விளையாட்டாக நீங்கள் செய்யும் ஒரே ஒரு முயற்சி உங்கள் மூளையை மொத்தமாக ஆக்கிரமிக்கும் இருள் நிழலாக மாறும் என்று தெரிந்திருந்தால் அந்த முதல் முயற்சியை செய்திருப்பீர்களா? போதை என்பது நம் உடலை மட்டும் சிதைப்பதில்லை, அது முதலில் ஆக்குவது நமது மூளையை. ஆனால் அந்த தாக்குதல் ஒரே அடியில் நிகழ்வதில்லை. மெதுவாக, நிதானமாக, யாருக்கும் புரியாத ஒரு அமைதியான ஆக்கிரமிப்பு அது. போதைப் பொருள் மூளைக்குள் நுழையும் போது டோபமைன் எனப்படும் ஒரு வகை செயற்கை இன்பம் அளவுக்கு அதிகமாகச் சுரக்கத் தொடங்கும். இந்த போலியான மகிழ்ச்சி ஒரு ஆபத்தான பொறி. உங்கள் மூளை உங்களை நம்ப வைக்கும், இதுதான் உண்மையான இன்பம் என்று. அதற்கு பிறகு வாழ்க்கையின் மற்ற எல்லாமே நிறம் இழந்து போகும். அந்த போதை மட்டுமே வாழ்க்கையின் மையமாக மாறும். இங்கே இருந்துதான் உங்கள் கட்டுப்பாடு நழுவத் தொடங்கும். நேற்று வரை நீங்கள் எதை கட்டுப்படுத்தினீர்களோ இன்று அது உங்களை கட்டுப்படுத்தத் தொடங்கும். அந்த தவிப்பு, உடல் நடுக்கம், அமைதியின்மை, இவையெல்லாம் உங்கள் மனதின் விருப்பம் அல்ல. இது சிதைந்து போன உங்கள் மூளையிடும் கட்டளை. மூளையின் நரம்பு மண்டலங்கள் சிதையத் தொடங்கும் போது நினைவாற்றல், சுயக்கட்டுப்பாடு, உணர்ச்சிகள் எல்லாம் உடைந்து போகும். இங்கே உடைந்தது வெறும் வாழ்க்கை மட்டுமல்ல, உங்களை இயக்கும் மூளை. ஆனால் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. காயப்பட்ட மூளைக்கு தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் அபார சக்தி உண்டு. சரியான மருத்துவம், மறுவாழ்வு சிகிச்சை மற்றும் அன்பான அரவணைப்பு கிடைத்தால் இந்த இருண்ட நிழலிலிருந்து நிச்சயமாக வெளியே வரலாம். போதை உங்களின் மூளையை கைப்பற்ற நினைத்தாலும் உங்களின் மன உறுதியால் அதை மீட்டெடுக்க முடியும். இது உங்கள் எதிர்காலம், இது உங்கள் வாழ்க்கை. போதைக்கு இடம் கொடுக்காதீர்கள்.